கூட்டு முயற்சி இருந்தால் தாராளமாக ஜெயிக்கலாமுங்க. அர்ப்பணிப்பு, விடாமுயற்சி, இமைப்பொழுதும் சோராதிருத்தல், தேடல் இருக்குதா, தாராளமாக ஜெயிக்கலாம், வாழ்க்கையில் முன்னேறலாம். இது எங்கே சொல்லப்பட்டது? இன்னைக்கு Thanjavur இல் Coir Board வெட்டிவேர் பயிற்சி முகாம் நடந்தது. அதில் இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டது. நூறு பேர் கலந்துக்கிட்டாங்க. வெட்டிவேர் வளர்ப்பு முறையை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய விஷயங்களை கேட்டாங்க. அத்தனைக்கும் பதில் சொல்லும், சளைக்காமல் அடித்தோம். இந்த தொழிலில் ஜெயிக்க முடியுமா? முடியும் அப்படிங்கிறத ஆணித்தரமாக அடித்து சொன்னோம். கூட்டு முயற்சி ரொம்ப முக்கியம். அது இருந்தால் யார் வேணாலும் ஜெயிக்கலாம். இன்னைக்கு டீம் ஒர்க்கு, டீம் ஸ்பிரிட்டு ரொம்ப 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 முக்கியங்கிற விஷயத்தை எடுத்து சொல்லப்பட்டது. Coir board secretary Kumararaja sir நிறைய விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணார். சைனோ பாக்டீரியாவை காயர் பித்தில் கலந்து அதை எப்படி கம்போஸ்டாக மாற்றி சாயில் என்ஹான்ஸ் பண்ணுறது, மண் வளத்தை எப்படி மேம்படுத்துறது அப்படிங்கிற பற்றியான தெளிவான விளக்கங்கள் தரப்பட்டது. Thanjavur சுற்றுப்பகுதியில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. விஷயத்தை தெரிஞ்சிட்டாங்க. அடுத்த ஆக்ஷன் பிளானில் கால் வைங்க, ஒன்றே செய் நன்றே செய், அதை இன்றே செய் அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக இந்த மீட்டிங்கில் நம்ம சொல்லியிருக்கிறோம்.